நானே இப்போ வந்து நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன்.
ஆஹா. ம்ஹும்.
இதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன்.
ஆஹா.
அப்போ இருக்கும்போது என் மைத்துனர் வந்து ஒருத்தர் பாம்பு கடித்து விட்டுச்சு.
ஆ. ஆஹா.
நானே தொட்டியை கட்டி தூக்கிட்டு போயிருக்கேன்.
ஓ, தொட்டுக்கிட்ட தூக்கிட்டு போனீங்க.
தூக்கிட்டு போய் இடையில போகும்போது அவர் மரணம் அடைஞ்சிட்டார். மாட்டு வண்டி தான் எங்களுக்கு இந்த மண் சாலையில் வர முடியும்.
ஓ, அது மட்டும்தான்.
எங்களுக்கு ஆட்டோவோ மற்ற காரோ எந்த ஒரு வாகனமும் நான்கு சக்கர வாகனங்களும் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆஹா. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆனா ஒரே நேர் ரோடுல. ஆனா இந்த இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம எங்க போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்துல வருசநாடு அந்த ஊர், அந்த பிளாக்ல அதை தாண்டி தும்மக்குண்டுல இருந்து உள்ள கோடாலி ஊத்து அப்படின்ற மலையில வாழ்ற மக்களை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். எதுக்காக இங்க போறோம் அப்படின்னா, இது வந்து இங்க உள்ள மக்கள் வெறும் 30 குடும்பம் மட்டும் தான் இருக்காங்க. அது வயசானவங்க மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. மோஸ்ட்லி பசங்கெல்லாம் ஒரு நாள் படிச்சு வெளியே வந்து வெளியே ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரோடே நீங்க பாக்குறதா இந்த ரோடு, இதான் ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கு. இதுல வந்து வண்டி பைக் ஓட்டி போறதுன்றது பெரிய adventure ஆ இருக்கு. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அந்த ரோடே இல்லையா, ஒரு ஆள் நடக்கிற அளவுக்கு தான் ரோடே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நடந்து வந்தாங்களா கிட்டத்தட்ட பாக்குறது அந்த மலை இருக்கு பாத்தீங்கன்னா, மூணாவது மலைக்கு பின்னாடி தான் அந்த ஊர் இருக்கு. கோடாலி ஊத்து அப்படின்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து மக்கள் எப்படி வாழ்றாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, எதுக்காக வந்து இவ்வளவு ஒத்தையடி பாதை மாதிரி போய் ஏதோ தண்ணி வருது, ஏதோ கரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி எமர்ஜென்சி கூட வந்து அங்க இருந்து நடந்து வந்தா 7-8 கிலோமீட்டர் நடந்து வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அங்க போய் வாழ்றாங்க, அங்க என்ன வாழ்வாதாரம் இருக்கு, பணத்துக்கு என்ன பண்றாங்க, சாப்பாடு என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம ஃபுல்லா போய் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸ்கிப் பண்ணா பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்ப்போம். இந்த ஊருக்கே இந்த ஒரு ரோடு தான் இல்ல?
ஆமா.
மக்களை பாத்துக்கிறங்க எந்த அளவுக்கு ரோடு இருக்குன்னு. Government ல இருந்து எவ்வளவு பெரிய ரோடு போட்டாலும் இந்த ரோட சரி பண்ண மாட்டாங்க. இல்ல இங்க பாரு,
இல்ல.
ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருந்திருக்குல்ல.
ஆமா. இந்த ஊர் ரோட்டுக்கு ஈடாகுமா?
அதானே.
அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இத போட்டு அப்படி இது அப்படி போடல.
ஆமா, இதெல்லாம் வந்து நைட்டு இதெல்லாம் வந்திருக்கோம் நம்ம.
ஆ.
ஆமா, செம off road. ஆனா இதுல ஆனா மழை பெஞ்சா ரொம்ப மோசமா இருக்குல்ல.
ம்.
மழை பெஞ்சிருக்கு ஓட்ட முடியாதுல்ல.
ஆமா.
ரொம்ப கொண்டு தள்ளி வச்சிரும் ஓரத்துல.
வாங்க, வாங்க.
வாய்ப்பே இல்லை. இதுல ஓட்டுறதா சேலஞ்சு. மாசான பார்த்து
ஆ இதுல 80 கிலோ, 90 கிலோ மூடை.
எழுதி வந்துடுறாங்க.
கத்திரிக்காய் மூடை, பீன்ஸ் மூடை. அத வச்சுட்டு ஓட்டி போவேங்க.
ஓ ஓ ஓ ஓ
இது போயிடும், கிளச் போட்டு போயிடும். இதுல ஓட்டுனியா? இது லடாக்கேனா லொடாக்கண்ணா? லடாக்கோட மோசமான இருக்குது இடம். இதுல ஓட்டுறது தானே. பார்த்து பார்த்து ரோடு தான் அல்டிமேட்ல. அடங்கு. வர்ற வழியில பாத்தீங்க அப்படின்னா சின்ன குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு காட்டெருமையுடைய மண்டை ஓடு இருந்துச்சு. எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன். இது இறந்து ஒரு எத்தனை மாசம் இருக்கும்? இறந்து ஒரு 5 மாசம் இருக்காது, ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும். ஃபுல்லா உடம்பே காணோம். ஆனா தலை மட்டும் இங்க மிஞ்சிருக்கு. எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. இதுதான் காட்டெருமையுடைய மண்டை ஓடு. ஆமா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்பா, அந்த மலை மக்கள் வாழ்ற இடத்துக்கு போகும்போது இந்த ஃபால்ஸை பார்த்துறாங்க. இந்த ஃபால்ஸ் வந்து மே மாசத்துல தண்ணி கம்மியாக வருது. இதே ஜனவரி மாதம் வந்தீங்கன்னா இந்த கொள்ளளவு இது ஃபுல்லாக தண்ணி வருமா, அந்த அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸாக இருக்கும். உண்மையிலே வந்தால் ஜனவரி மாதம் வந்தோம்னா செம்மையாக அந்த இடத்துல என்ஜாய் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம இங்கே என்ஜாய் பண்ணிட்டு மே மாதம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். கோடாலிகுத்து அந்த கிராமத்துக்கு போகும்போது இந்த முந்திரி மரங்களை நிறைய பார்க்க முடியுது. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து கல்டிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முந்திரியை இந்த கொட்டை தான் வந்து இங்கே கல்டிவேஷன் அதிகமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் இங்கே பார்க்குறீங்க. ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க முந்திரி மரம் தான் இருக்குது. அதான் அதுக்கப்புறம் இலவ மஞ்சுன்னு சொல்கிறது அந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் இங்கே அதிகமாக கல்டிவேஷன் பண்ணுறாங்களா. ஸோ அதை இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம போய் மக்கள்கிட்ட இதை எப்படி என்ன மாதிரிலாம் வந்து எடுக்கிறாங்க, இந்த பழத்தை என்ன பண்ணுறாங்க, கொட்டை என்ன பண்ணுறாங்கன்றத கேட்டுக்கணும். ஒரு வழியாக நம்ம வந்து கோடாலி ஊத்துக்கு அந்த மலையில வாழ்ற மக்கள் இடத்துக்கு வந்துடும். நம்ம வந்த உடனே ஒரு அம்மா வந்து ஒரு தட்டு மட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஊர்ல திருவிழாவா, இங்க வந்து யாரு இங்க வந்து புதுசா இருந்தாலுமே மட்டன் சாப்பிட்டு தான் ஊருக்குள்ளே போகணுமா. அது ஊர் என்ட்ரன்ஸ்லேயே அந்த வீடு இருக்கு. ஒரு தட்டு மட்டன் இங்க பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. அப்படியே இப்போ இது வந்து ஒரு புடி பிடிக்க போறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
வேகவே வேகவே.
இதான் இந்த ஊர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு வழியா நம்ம வந்து கோடாலி ஊத்து அப்படின்ற ஊர் கிராமத்துக்கு வந்துட்டோம். இப்போ வரும்போது அண்ணனை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இங்க ஒரு சின்ன குட்டி கடை வச்சு அண்ணன் உட்காந்துருக்காப்புல. இப்போ என்னன்னா, இந்த ஊர்ல எத்தனை பேர் மக்கள் இருக்காங்கண்ணே, எப்படி இந்த ரோட்ல எப்படி மக்கள் போறாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
நான் சொல்லலாம் தம்பி, சொல்லலாம்.
எப்படி சொல்லுங்களேன்.
அதாவது வந்து அப்பா உங்க காலம், எங்களோட காலம்.
ம்.
இப்போ அப்பா உங்க காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி வைங்க, 75 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பஞ்சமலைக்கு வந்திருக்காங்க.
ஆஹா. ஆ. ஆ.
வந்ததில் இங்கே ஒரு 80 வீடு உருவாக்கி புதுசாக காடுகளை வெட்டி அந்த காட்டில் பட்டா வாங்கி இப்போ இங்கே ஒரு 35 பட்டா நிலம் இருக்குது.
ஆ. ம். ஆஹா. ஆஹா. இருக்காங்க. ஆஹா. ஆஹா.
அந்த 35 பட்டா நிலத்தில் எங்கள் பேர்கள் தான் இருக்குது.
Okay okay.
அப்படி இருக்கையில் இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு பட்டா கொடுத்து கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி மின்சாரம் கொடுத்துருக்காங்க.
ஆஹா. ஆ. Okay okay.
அந்த மின்சாரம் தான் இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கு.
இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கு. ஆ.
அதே இது யூனியனிலிருந்து, மயிலாடும்பாறை யூனியனிலிருந்து எங்களுக்கு அந்த மண் சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ம். ஆஹா. அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த மண் சாலை அமைச்சதில் அதில் தான் நாங்கள் குழந்தை குட்டியெல்லாம் போய் பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு போகணும்ல, இங்கேருந்து நாங்கள் 4 கிலோமீட்டர் கீழே நடந்து தான் போகணும்.
ஓஹோ. நடந்து தான் போகணும். ஏன்னா இப்போ வரும்போது நாங்கள் பார்த்தோம், நாங்களே ஒரு வலிக்கு கீழே விழுந்தோம் நாங்கள் பைக்கில் வரும்போது.
நடந்து தான் போகிறோம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ சப்போஸ் வந்து இங்கே கன்சீவாக இருக்காங்க, இல்லை திடீர்னு பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து இங்கேருந்து ஒரு 5-6 கூட கொண்டு போவீங்க?
அந்த சூழ்நிலையில் நானே இப்போ வந்து நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன்.
ஆஹா. ம்ஹும்.
இதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன்.
ஆஹா.
அப்போ இருக்கும்போது என் மைத்துனர் வந்து ஒருத்தர் பாம்பு அடித்து விட்டுச்சு.
ஆ. ஆஹா.
நானே தொட்டியை கட்டி தூக்கிட்டு போயிருக்கேன்.
ஓ, தொட்டுக்கிட்ட தூக்கிட்டு போனீங்க.
தூக்கிட்டு போய் இடையில போகும்போது அவர் மரணம் அடைஞ்சிட்டார்.
இறந்துட்டாப்ல.
ஆமாம், மரணம் காப்பாற்ற முடியல.
ஆஹா. ஸோ அந்த தருவாயில இருக்கும்போது நீங்க இப்ப நீங்க வந்து ஓட்டு கேட்டுலாம் வருவாங்க.
அது
அப்ப அப்படி இருக்கும் அவங்க என்ன மாதிரி ஏதாவது சொல்ற செய்யறாங்களா?
அதாவது ஓட்டுக்கு ஏறும்போது வேட்பாளர்லாம் ஒரு சில வேட்பாளர், அதாவது பஞ்சாயத்து போர்டு தேர்தலுன்ற முறையில் அவங்க வந்து வேட்பாளர் வருவாங்க.
ஓஹோ. ஆஹா.
பெரிய இப்போ சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்ன்ற முறையில் அவங்க வந்து வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
கீழே இருந்துக்கிட்டே எங்களை ஓட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஓ, அப்படி சொல்றாங்க. ஆஹா.
நாங்களும் அவங்கள நம்பி போட்டுருவோம்.
ஓஹோஹோ.
ஆனால் இதை செய்து தாரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செய்ய மாட்டாங்க.
இப்ப நம்ம இங்க வரும்போது பாக்குறோம் எல்லா வீடுமே மண்ணு வீடா இருக்கு.
இது வரைக்கும் செஞ்சதில்லை.
இப்ப கலைஞர் திட்டம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா வரை கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க. எந்த மத அடிப்படையா இருந்தாலும் சரி, எந்த ஜாதி அடிப்படையா இருந்தாலும் சரி, எஸ்சிபிசின்ற கேட்டகரியில அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் ஏன் நீங்க எல்லாம் ஏன் அதை இந்த ஸ்கீமை நீங்க அடையல?
அந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு ஏன் அடையலைன்னு சொன்னால், நாங்கள் மலைவாசிக்குள்ள மலைப்பகுதியில் இருக்கிறதுனால அவங்க வந்து எங்களை எந்த பெரிய அதிகாரிகள் வந்து எங்களை வந்து கண்டுக்கிறது கிடையாது.
ஓஹோ. கண்டுக்கிறது இல்லை.
ஆமாம். அப்படி ஒரு சில பேர் வெளியில உள்ளவங்க, இங்கிருந்து போறவங்க, அங்கிட்டே போய் தங்கி இருக்கிறவங்க ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் எங்களுக்கு போக்குவரத்து ரொம்ப இடையூறு, போக்குவரத்தே கிடையாது.
சரி, இப்ப வந்து நம்ம வந்து சிவகரத்துக்கு வந்து ராக்கெட் விடுறோம். அப்படி காலகட்டத்துல இப்ப நீங்க வந்து இதுல வந்து மாட்டு வண்டி தான் நான் பார்க்க முடிஞ்சுச்சு வரையில. ஸோ இப்ப மாட்டு வண்டி தான் வந்து வாகனமா பயன்படுத்துறீங்களா?
ஆமாம், மாட்டு வண்டி தான் எங்களுக்கு இந்த மண் சாலையில் வர முடியும்.
ஓ, அது மட்டும்தான்.
எங்களுக்கு ஆட்டோவோ மற்ற காரோ எந்த ஒரு வாகனமும் 4 சக்கர வாகனங்களும் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
அதனால நாங்கள் அரசு மூலமாக எங்களுக்கு வந்து இந்த ரோட்டை மண் சாலையாக இருக்கிறத நல்லா தார் சாலையாக அமைச்சு கொடுங்கன்னு பலமுறை கேட்டிருக்கோம்.
பல முறை கேட்டு யாரு அரசு மீன்ஸ் அவர் மினிஸ்டர் கேட்டீங்களா, இல்ல வந்து பிடிஓட்ட கேட்டீங்களா, இல்ல கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
கலெக்டர் ஆஃபீஸில் நானே கொடுத்துருக்கேன், வீடியோட்டையும் கொடுத்துருக்கேன்.
ஆஹா ஆஹா
வீடியோ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதில் வந்து மண் அதாவது நல்ல மடைக்கு சாலை அமைச்சு கொடுக்கணும்னா பட்டா நிலத்துக்காரங்கிட்ட நீங்கள் எழுதி வாங்கி கொடுங்க, பத்திரம் எழுதி வாங்கி கொடுங்கன்னு அவங்க தரமாட்டேங்கிறாங்க.
ஆஹா தர மாட்டாங்க.
ஆமாம், அதனால வாங்கி கொடுக்க முடியல, வாய்ப்பு இல்லை.
ஓஹோ.
அது எங்களுக்கு மண் சாலையை கூட நல்லா தரமாக அமைச்சு கொடுங்கனாலும் கொடுக்குறது மாதிரி இல்லை.
இப்போ நீங்க ஏன் நீங்க வந்து கீழே போய் வாழக்கூடாது? ஏன்னா ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம போற கஷ்டப்படுறது அப்படிங்க. ஏன் கீழே மக்களுக்கு தங்க இருக்கக்கூடாது?
கீழே போகிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு பொருளாதாரம் கம்மி.
பொருளாதார கம்மி. இங்கே.
பொருளாதாரம் இல்லாதனால நாங்கள் ஒரு வீடு வாசல் வாங்குறதுக்கோ பல லட்ச ரூபா வருது.
ம். ஓஹோ. Okay okay
அந்த ஒரு மண் சுவர் வச்சாலும் கூட பல பல லட்ச ரூபா வருது.
okay okay.
அதனால அதை பண்ண வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு இதில் வார வருமானம் வந்து ஆண்டுக்கு ஒரே வருமானம்.
ஓஹோ.
அந்த ஒரு வருமானத்தை வச்சுட்டே நாங்கள் சாப்பிடணும், பிள்ளைகளை ஏதோ படிக்க வைக்கணும்.
ஆஹா ஆஹா.
எத்தனையோ பசங்களை படிக்க வச்சுருக்கோம்.
படிக்க வச்சிருக்காங்க.
நான்லாம் கஷ்டப்பட்டு 2 பசங்களை படிக்க வச்சுருக்கேன்.
ஆஹா.
பிஇ படிச்சிருக்காங்க.
பிஏ நல்லா படிச்சிருக்காங்க. ஆஹா.
ஆமாம், படித்து அவங்களுக்கு அரசுல எந்த வேலை வாய்ப்பு எங்களுக்கு இல்லை,
இல்லை. ஆஹா ஆஹா.
கிடைக்கல. பாஸெல்லாம் பண்ணுறாங்க, எடுத்து எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு 2 மார்க்கு 2 பசங்களுமே வேலையே இல்லாமல் கம்பெனில தான் ஒரு பசங்க வேலை இருக்கான், இன்னும் ஒரு பையன் கோச்சிங் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
வேற இல்லாம இருக்காங்க. ஆஹா.
அந்த மாதிரிலாம் வேலை வாய்ப்புகள் எங்களுக்கு கொடுக்கல இன்ன வரைக்கும்.
இப்ப இங்க உள்ள மக்களுக்கு வந்து என்ன வாழ்வாதாரமா இருக்கு? எது எப்படி இன்கம் வாங்குறீங்க, எடுக்க முடியுது?
எங்கள் இன்கம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த கொட்டை முந்திரி இலவ மஞ்சு தான், ரெண்டே தான்.
ரெண்டே கான்செப்ட் தான். அதை வச்சுதான் நீங்க வந்து பண்ண முடியும்.
ஆமாம், அதை வச்சுதான் இருக்கோம்.
அதை வச்சுதான் அது மூலம் எவ்வளவு கிடைக்குது?
ஆமாம்,
இப்போ இலவ மஞ்சள்னா ஒரு கிலோ எவ்வளவு வருது? இப்போ
ஒரு கிலோ சமீபத்தில் இப்போ எங்களுக்கு போன ஆண்டு வந்து 54 ரூபா தான் விலைய போச்சு.
ஒரு கிலோ.
ஆமாம், எங்களுக்கு அதில் வாழ்வாரத்துக்கு கட்டுப்படி ஆகலை, பத்தலை, அதில் பத்தலை.
கட்டுப்படி ஆ.
அதில் நாங்கள் ஒரு வருடத்துக்கு சாப்பிடணும், பசங்களை படிக்க வைக்கணும், ஒரு ஆஸ்பத்திரி செலவு இப்படிலாம் வந்துருச்சுன்னா அந்த ஒருத்தர்கிட்ட போய் நாங்கள் வசதியாக வாய்ப்பு உள்ளவங்க கிட்ட போய் ஒரு 10 ரூபா கடன் வாங்குவோம்.
ஓஹோ. ஆ ஆஹா.
கடன் வாங்கி அந்த கடனை வாங்கி அதைத்தான் செலவு பண்ணிட்டு இது ஒரு ஆண்டுக்கு இருப்போம்.
ஓகே.
அந்த ஆண்டு வருமானம் எங்களுக்கு வரும்போது அந்த ஆண்டு வருமானம் எங்களுக்கு போதுமான அளவுக்கு இல்லைன்னு சொன்னால் இரட்டிப்பு கடன் ஆகுது,
பரவாயில்ல. ஆமா ஆமா. ஆஹா.
இரட்டிப்பு கடன் ஆயிடுது.
ம்ஹும்.
அதை அடைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது.
ஆ ஆஹா.
அதே மாதிரி எங்களுக்கு அந்த மானாம்பரி வருமானம்ன்றனால மழை, அதாவது மழை பொழியிறது கம்மியாயிருச்சுனாலே எங்களுக்கு வருமானம் வராது.
வருமானம் வராது.
வராது.
சரி சரி.
அது கடனுக்குள்ளதே இருக்கும் எல்லாமே. இப்போதைக்கு நாங்கள் ஒரு 10-40 வீட்டுக்கு மேலே இருக்கோம்.
இருக்கிறீங்க.
ஆமாம், எல்லா பிள்ளைகளும் இங்கே இருக்குங்க.
இங்க வந்து மின்சாரம் இருக்கு, தண்ணி வருது, அப்படிதான். அங்க எந்த பிரச்சனையும் இல்லை,
தண்ணி தண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு குடிநீர் போட்டு கொடுத்துருக்காங்க, மின்சாரம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுக்கு. Okay okay.
இது.
ஒரு வழியா நாங்கள் வந்து கோடாலி ஊத்து அப்படின்ற ஊருக்கு வந்தாச்சு. அவருடைய off road வந்து எப்படின்னா வேற லெவல். அது வந்து நான் இந்த எண்ட் ஆஃப் வீடியோவில் வந்து நான் ஜாயின் பண்ணி விடுறேன். பயங்கரமாக இருந்தது. அது என்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு அது வந்து வெளியே வர்றதே. அந்த அளவுக்கு பயங்கரமான off road. இது என்ன லடாக்கு, அது என்ன ரோடு, இந்த ரோடை தாண்டி வர்றதுதான் பெரிய சேலஞ்சு. இதில் வந்து என் நண்பன் வந்து கீழே விழுந்துட்டான், கீழே வண்டி ஸ்லிப் ஆகி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு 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 பயங்கரமான ஆஃப் ரோடுன்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் இருக்கிறதே ஒரு 30 வீடு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து வெளியே போயிட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் தான் இங்கே இருக்காங்க. அது அவருடைய எபிசோட் 2ல வந்து இந்த ஊரை பற்றி எல்லா விஷயத்தையுமே நம்ம போடுவோம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். என்னால் வந்து ஒரு ஒரு பதட்டமாகவே இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு விஷயங்கள் அந்த ஆஃப் ரோட்ல நடந்தது எனக்கு. அதை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you, bye bye.